அவர்தான் கூப்பிடு, கூப்பிட்டா வரப்போறாரு. எப்படி கூப்பிடணும்? வாயில கூப்பிட்டாலும் வரமாட்டாரு. வாய் ஃபுல்லா ராமா ராமா கிருஷ்ணா கிருஷ்ணான்ட்டு பக்கத்துல இருக்கிறவன் நல்லா இருக்க கூடாது, இவன் வீணா போயிடணும், இவன் நாசமா போயிடணும். எப்படி வருவாரு? வருவாரா? தெரியுதா முக்காவாசி ஆளுங்களுக்கு ஏன் எப்படி இறைவனை எப்படி போய் கும்பிட்டாலும் ஏன் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு? ஒருத்தன் கோயிலுக்கே போக மாட்டான், அவனுக்கு கோவில்னா என்னன்னே தெரியாது. பெரிய பெரிய எக்ஸாம்பிள் நான் பெரிய ஆத்தயிஸ்ட். நான் ஆத்தயிஸ்ட்னா தெரியுமா? கடவுள் மறுப்பாளன்னு அர்த்தம். கடவுள் பத்தி பேசினா கோவம் வந்துடும், எந்திரிச்சு போடா முதல்லன்றேன். ஆனா அந்த ஆள் ஏன்ட்ட உட்காந்துட்டு போக மாட்டேறாரு. இது எப்படி? இதே குவாலிட்டி தான். என்கிட்ட பத்து பைசா பணம் இல்லைனாலும் பக்கத்து பாக்கெட்ல இருந்து எடுத்து இன்னொருத்தர் கொடுத்துருவோம், வச்சுக்கடா போடா நல்லா இருறேன். இந்த ஒரு குவாலிட்டி தான் நீ இன்னைக்கு இந்த இடத்துல வந்து உட்கார வச்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? எவன் ஒருவன் பிற உயிர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து வாழ ஆரம்பிக்கின்றானோ அவனுக்கு எந்த கவசமும் தேவையில்லை, எந்த மந்திரமும் தேவையில்லை, எந்த பக்தியும் தேவையில்லை, எந்த கோயிலும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. ஒன்னே ஒண்ணு மட்டும் போதும். எல்லாரும் நல்லா இருக்கிறோம்னு நினைக்கிறோம்ல, இந்த ஒரு எண்ணம் போதும். பஞ்சபூதங்களும் நவ கிரகங்களும் பிரம்மமும் அருட்சக்தியும் அருட்பேராற்றலும் சித்தர்களும் மகான்களும் முனிவர்களும் தேவதைகளும் எத்தனை இருக்கு அத்தனை வச்சுக்கோங்க, அத்தனையும் உனக்கு கை கட்டி நின்று வேலை பார்க்கும்.